வார்த்தைகளால் என்னை மூழ்கடிக்கும் முத்தமிழே, என் சிந்தனை அலங்கரிக்கும் இயத்தமிழே, என் தாய் போற்றி வளர்த்த என் தாய் தமிழே, என் உயிர் உள்ளவரை உன்னை மட்டுமே வணங்குகிறேன். தாய்மொழியே, என் தமிழ் மொழியே, வாழ்க வாழ்க பல்லாண்டு. உணர்ச்சியின் உச்சமொழி தமிழ், உள்ளத்தின் உயிர்மொழி தமிழ், தமிழுக்காகவே தலைவணங்க என் சிரம், தமிழ் வளர என் உடல் ஆகட்டும் உரம். திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமெனும் நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் சிறுசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துகின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதும் மலரட்டியாம் முடியும் செய்யாதனை செய்யும் தீக்குறளை சென்றதோ ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு செந்நெல் உடுகையிலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொட ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோடுடைய பத்மநாபன் கவில் ஆழிப்போல் மின்னி வலம்புரிப்போல் நின்றதிருந்து தாதாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்கள் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாய குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.
வாழ்த்துக்கள்மா.